சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஒரு ½ கேஜி சிக்கனை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட சிக்கன் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி சிக்கனை நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம்.
பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் வந்து சிக்கனை வந்து தயிர்லேயே நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ தண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு சிக்கனை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு 2 ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள், அது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெப்பர், 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் வந்து சிக்கன் மசாலா சேர்க்குறேன். சிக்கன் மசாலா சேர்த்திங்க அப்படின்னா சிக்கன் வந்து நல்லா ஃப்ளேவராக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஃபைனலாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், சிக்கன் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக மசாலாலாம் நல்லா பெதறி வச்சாச்சு. இப்போ சிக்கனை போட்டு நல்லா பெதறிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, தயிர் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருந்த சிக்கனை ஒரு ஒரு பீஸாக இதில் சேர்த்துக்கலாம்.
சிக்கனை மசாலாஸில் நல்லா பெதறியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் போட்டு ஊறட்டும். அப்போ தான் வந்து மசாலாலாம் சிக்கனாக நல்லா இறங்கும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். சிக்கன் ரோஸ்ட்டை வந்து நம்ம சேலை ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால ஒரு பேன் எடுத்துக்கோங்க. சேலை ஃப்ரை பண்ண தேவையான அளவு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம்.
10 நிமிஷம் சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை சேலை ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
நான் வந்து சேலை ஃப்ரை பண்ணுறதுனால அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி தான் குக் பண்ணேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணிங்கனாலே சிக்கன் நல்லா வெந்துடும். உங்களுக்கு மசாலாஸ்லாம் ஆயிலே உதிர்ந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் நல்லா இறங்கியிருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போது ரெடியான அந்த சிக்கனை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்தளவு நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு ரெடி ஆகிருக்கு அப்படின்னு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா சிக்கனுமே சேலை ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சேலை ஃப்ரை பண்ணும்போது என்ன பண்ணணும்னா மூடி போட்டு குக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சிக்கனில் உள்ளே நல்லா வெந்திருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா போதும், சிக்கன் நல்லா சூப்பராகவே ரெடி ஆயிரும். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது chicken roast பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானோடனே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம்.
சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அப்படியே இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். அப்போ தான் வந்து இந்த chicken roast நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த வெங்காயம் வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் தேங்காய் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக சால்ட்டு தூவிக்கலாம். ஏன்னா நாங்கள் பொரித்து எடுத்தோம்னா அந்த சிக்கன் அதில் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நான் இதில் சால்ட்டு தூவிக்கிறேன். உங்களுக்கு சரியாக இருந்துச்சு அப்படின்னா இது தேவையில்லை. சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம சாலோ ஃப்ரை பண்ணி வச்சிருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். எப்போவுமே சிக்கன் எடுத்து சிக்கன் 65 மட்டும் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக chicken roast பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல சிக்கன் வந்து ரோஸ்ட் ஆகணும், அந்தளவு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை மூடி போட்டு மூடிக்கலாம். இடையிடையே எடுத்து நல்லா சிக்கனை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் சிக்கன் ரோஸ்ட்டு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை தூவி நான் கிளறி விட்டுருக்கேன். அவ்வளோதாங்க, ரெடியான அந்த சிக்கன் ரோஸ்ட்டை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான chicken roast ரெடி. கண்டிப்பாக இந்த வாரம் சிக்கன் எடுத்து இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் அடிக்கடி நீங்கள் அதை வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க, அந்தளவு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.